வணக்கம். முதுகு மற்றும் கால் வலிகளை நிரந்தரமாக சரி செய்ய வேண்டுமா? அப்ப இத தினமும் நைட் சாப்பிடுங்க. நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்வதால் பலரும் முதுகு, கால் போன்ற பகுதிகளில் கடுமையான வலியை சந்திக்கின்றனர். இப்படி பல நாட்கள் தாங்க முடியாத வலியை அனுபவிப்பதால் பலரும் எங்கு தினமும் மாத்திரைகளை எடுக்க வேண்டியது வந்துவிடுமோ என்று நினைத்து அஞ்சுகின்றனர். ஆனால் இப்பிரச்சனைக்கு முழுமையாக தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை மருந்து உள்ளது. இதனை தொடர்ந்து ஒருவர் சாப்பிட்டு வந்தால் முதுகு, கால் வலிக்கு விரைவில் நிரந்தர தீர்வை காணலாம். வலியை போக்கும் பொருட்கள்: உலர்ந்த அத்திப்பழம் ஒன்று, உலர்ந்த ஆப்ரிகாட் ஒன்று, உலர்ந்த முந்திரிப்பழம் ஐந்து. திசுக்கள் மீளுருவாக்கம். இந்த மூன்று உலர் பழங்களிலும் உள்ள உட்பொருள் திசுக்களின் மீளுருவாக்கத்தை தூண்டி முள்ளெலும்புகளுக்கு இடையேயான டிஸ்குகளை இணைத்து வலியை குறைக்கும். எப்போது சாப்பிட வேண்டும்? இந்த மூன்று பழங்களையும் தினமும் இரவில் படுக்கும் முன் சாப்பிட வேண்டும். இதனால் சில நாட்களில் முதுகு மற்றும் கால் வலி குறைந்திருப்பதை காணலாம். எவ்வளவு காலம் சாப்பிட வேண்டும்? இந்த சிகிச்சையை ஒருவர் இரண்டு மாதம் தொடர்ந்து பின்பற்றி வந்தால் முதுகு, கால்களில் உள்ள வலியிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைத்திருப்பதை காணலாம். மேலும் மீண்டும் இந்த வலி வராமல் இருப்பதையும் காண்பீர்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.